பேரிச்சம்பழம் வாழைப்பழம் வச்சு ஒரு நல்ல ஒரு சாஃப்டான கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். இது ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் முட்டை எடுத்துக்கோங்க. 2 முட்டை ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும் அந்த முட்டை. அதை வந்து உடச்சி ஊற்றிக்கிறோம் நம்ம ஃபஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீனி வந்து கரெக்டாக அரை கப் மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வந்து பீட்டர் போட்டு நல்லா அடிக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகுறது தெரியும். இது நல்லாவே வந்து கொஞ்சம் ஒயிட் கலர் வந்துடும். இந்த கலர் வர்ற வரைக்கும் இதை பீட் பண்ணுங்கள். இப்போ நான் 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதோட அளவுகள் பார்த்துக்கோங்க. பேரிச்சம்பழம் வந்து அதோட விதையை எடுத்துட்டு ஒரு 50 கிராம் வந்து மெஷர் பண்ணுங்கள். மெஷர் பண்ணிவிட்டு எடுத்து வச்ச அந்த 2 வாழைப்பழத்தையும் 50 கிராம் பேரிச்சம்பழத்தையும் கொட்டை இல்லாமல் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து அதை எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழத்தையும் வாழைப்பழத்தையும் அடிக்கிறோம் இப்போ நம்ம. இப்போ இது வந்து முட்டையும் ஜீனியும் போட்டு அடித்த பேஸ்ட்டில் இப்போ நம்ம அந்த வாழைப்பழம் பேரிச்சம்பழம் பேஸ்ட்டை வந்து சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதையும் வந்து நம்ம நல்லா பீட் பண்ண போகிறோம். நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் ஒரு சின்ன மூடி சேர்த்துக்கோங்க. இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து மைதா, பேக்கிங் சோடா, அடுத்து வந்து பேக்கிங் பவுடர். பேக்கிங் சோடா பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் இருக்கும். அதில் வந்து ரொம்ப பாதி அளவு எடுத்துக்கோங்க. நான் கொடுத்துருக்க அளவுகளை வந்து கரெக்டாக எடுத்து போட்டால் அது நல்லாயிருக்கும். அதை மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஜல்லடையில் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கிறோம். சலிச்சு எடுத்துட்டு நம்ம வந்து இதை பீட்டர் போட்டு நல்லா பீட் பண்ணிக்கிறோம். பீட் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து என்ன போடுறோம்னு பார்த்தீங்கன்னா பட்டர். பட்டர் வந்து 50 கிராம் பட்டரை வந்து நான் வந்து முதைய மெஷர் பண்ணி வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு பட்டரை கொண்டு வந்துட்டு அதை வந்து நல்லா பீட் பண்ணுங்கள். வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றணும். ஒரு சின்ன மூடி வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ட்ரேயில் ஷீட்டு போட்டு அதை நல்லா பட்டர் போட்டு க்ரீஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் மாவை வந்து அதில் போட்டுக்கிறோம். இந்த மாதிரி அந்த ட்ரேயை வந்து நல்லா ஃபில் பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் 2 தட்டு தட்டினீங்கன்னா அதுவே வந்து கரெக்டாக செட் ஆகிடும். இப்போ நம்ம ஓடிஜியில் வந்து எப்பயும் போல் 180 டிகிரி ஃபஸ்ட்டு ஆப்ஷன், அதாவது அப் அண்ட் டவுன் ராட் வந்து ஆனில் இருக்கணும். 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அடுத்து 30 நிமிஷம் வச்சிங்கன்னா நம்ம கேக் வந்து நல்லாவே வந்து சாஃப்டாக பேக் ஆகி வந்துடும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு இடத்துல திருப்பி போட்டுட்டு அந்த ஷீட்டை வந்து தனியாக எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் அழகாக வரும். நான் சொன்ன அளவுகள்லேயே இந்த கேக்கை செய்யுங்க. ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்தியான வேர்ஷனான கேக் இது. பாருங்கள் எப்படி சாஃப்டாக இந்த கேக் வந்திருக்குன்னு. நம்ம banana dates cake ready.